இந்த வீடியோல நம்ம பொதுத்தமிழ் தொடர்பான, அதாவது இலக்கணம் தொடர்பான ஐம்பது வினாக்கள் தான் பார்த்துட்டு வரோம். இது வந்து part six. ஓகேவா? ஆல்ரெடி பார்ட் ஒன்ல இருந்து ஃபைவ் வரைக்கும் பார்த்தாச்சு. இது பார்ட் சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? முதல் கேள்வி, ஒப்புரவு அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன? சோ ஒப்புரவு என்பது ஊருக்கு உதவுதல். சோ இது முக்கியமான கேள்வி. ஒப்புரவு என்பது ஊருக்கு உதவுதல். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல். பாரதிதாசன் வந்துட்டு நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகேவா? தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. சோ இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல் தான் பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இது விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? சோ இது இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல் வந்து நாடகமா, கவிதையா, உரைநடையா, சிறுகதையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இந்த பிசிராந்தையார் நூல் வந்து பாத்தீங்கன்னா நாடகம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரும்புதல் என்பதன் பெரிய எதிர்ச்சொல். ஓகேங்களா? அரும்புதல்னா மலர்தல், விரிதல் அர்த்தம். சோ அதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெலிதல். சோ அரும்புதல்னா விரிதல். ஓகேங்களா? சோ அதற்கு எதிர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா மெலிதல். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வலுவு சொல் இல்லாத தொடரை காண்க. ஓகேங்களா? சோ சென்னைக்கு அருகாமையில் இருப்பது மதுரை அல்ல அப்படின்னு வராது. சென்னைக்கு பக்கத்தில் இருப்பது மதுரை இல்லைன்னு வராது. சென்னைக்கு அருகாமையில் இருப்பது மதுரை அல்லை அது வராது. சென்னைக்கு அருகில்னு தான் வரும். ஓகேங்களா? சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்றுன்னு வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்துட்டு இது டி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வந்தான் வேர்ச்சொல் தருக. ஓகேங்களா? சோ வந்தான் அப்படிங்கறதோடைய வேர்ச்சொல். சோ இந்த வேர்ச்சொல்லு, வினையால் அணையும் சொல், வினையச்சம், பெயரெச்சம் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ வந்தான் அப்படிங்கறதோட வேர்ச்சொல் பாத்தீங்கன்னா வா அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. சோ மா அப்படிங்கிற எழுத்துக்கு நிறைய மீனிங் இருக்கு. ஓகேங்களா? சிக்ஸ்த்து சிக்ஸ்த் நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா டேம் ஒன்ல கொடுத்திருப்பாங்க. புக்ல அந்த பாடத்துல கொடுத்திருப்பாங்க. மா அப்படிங்கிறதுக்கான பொருள் நிறைய வந்திருக்கும். அறிவு, அழகு, திருமகள், மேன்மைன்னு சொல்லிட்டுலாம் வரும். ஓகேங்களா? சோ இங்க வந்து விலங்குன்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ விலங்கு அப்படின்னு அர்த்தம். நிறைய பொருள் இருக்கு மாக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. அடிக்கடி T N P S C ல கேக்குறாங்க. அடுத்து எச்சொல் வேர்ச்சொல் அல்லன்னு வருது. ஓகேங்களா? அடி அப்படிங்கிறது வேர்ச்சொல், அரி அறிதல் அப்படிங்கிற மாதிரி வரும். அடினா அடித்தல் வரும், இருனா இருத்தல் வரும். சோ இனிது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? வேர்ச்சொல் ஆகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா படுவிடம், இதில் பயின்றுள்ள தொகைநிலை எது? படுவிடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? வினைத்தொகை. படும் படும் இடம், படு படுத்த படுத்த இடம். சோ இந்த மாதிரி முக்காலத்துன்னு வரும். படும் இடம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ வினைத்தொகைனா அதுல மூன்று காலங்களும் அடங்கும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அகர வரிசையில் எழுதுக. ஓகேங்களா? சோ அகர வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னீர், மொழிபெயர்ப்பு, முன்னீர், மேடு பள்ளம், மனத்துயர், மீமி மீமிசைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மா ஃபர்ஸ்ட் மா, அதுக்கப்புறம் மாக்கு அடுத்து மா மீ, மீக்கு அப்புறம் மூ, அதுக்கப்புறம் மே, அதுக்கப்புறம் மூ. ஓகேங்களா? சோ இந்த ஆர்டர்ல வரும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு அறிக. ஓகேங்களா? சோ புக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செயலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இலக்கண குறிப்பு இருக்கும். அது எல்லாமே படிச்சு வச்சுக்கணும். பசிக்கயிர், பசிக்கயிறு என்பதன் இலக்கண குறிப்பு. பசிக்கயிறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உருவகம். பசிக்கயிறு என்பது உருவகம்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுங்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு வரும். ஓகேங்களா? பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நன்னூல் அப்படிங்கிறது எவ்வகை நூல் அப்படிங்கிறது என்னது? இங்க கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. அப்ப இது என்னது? ரொம்ப ஈஸியா படிச்சிடலாம். வினா வாக்கியம். கொஸ்டின் மார்க் போட்டாலே வினா வாக்கியம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நேற்று மழை பெய்தது அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்ந்து வரும். நேற்று மழை பெய்தது அதனால் ஓகேவா ஏரி குளங்கள் நிரம்பின. ஓகேவா? ஒரு தொடர் தொடர்ந்து இந்த மாதிரி வந்திருக்கும். ஓகேங்களா? மழை பெய்தது அதுக்கப்புறம் அதனால் ஏரி குளங்கள் நிரம்பினதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வர்றதுனால இது வந்து பாத்தீங்கன்னா எனது தொடர் வாக்கியம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிவடிவு மாய்ப்பின் மாய்ப்பின் நரன் வடிவு மாகி. இதுல அரி என்பதன் பொருள் என்ன? சோ அரி அப்படிங்கிற பொருள் வந்து பாத்தீங்கன்னா சிங்கம். அரி என்பதன் பொருள் சிங்கம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள்பட வருவது என்னது? இரட்டுற மொழிதல் அணி. ஓகேங்களா? இரட்டுற மொழிதல் அணி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? ஓகேவா? ஆற்காடுங்கிறது பாத்தீங்கன்னா அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி தான் ஆற்காடு. ஆற்காடு அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாலடியார் அப்படிங்கிற நூலை பாடியவர்கள் யார்? சோ நாலடியார் அப்படிங்கிற நூலை பாடியவர் சமண முனிவர்கள். சோ நாலடியார் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்கு. நாலடியார் வந்து நாலான் வேதம், நா வேளாண் வே வேதம்னு சொல்லுவாங்க நாலடியார். ஓகேவா? நாலடி நானூறு அப்படின்னு சிறப்பு பெயர்கள்லாம் அதுக்கு இருக்கு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். ஓகேவா? இது வந்து என்னது? செய்வினை, செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. செயப்பாட்டு வினைனாலே பெற்றது, பட்டது அந்த மாதிரி வரணும். ஓகேங்களா? சோ அதன்படி பார்த்தோம்னா உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது, இல்லைன்னா தொடங்கி வைக்கப்பெற்றது அப்படின்னு வரும். ஓகேவா? உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது. தலைவரால் ஆள்னு வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பட்டது, பெற்றது அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சோ இதை வந்துட்டு செய்ய செயப்பாட்டு வினை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாயப்ப பேசும் மகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உவமை தொடர். அதாவது பாத்தீங்கன்னா பசுமரத்தாணி போல, ஆஹ் நில அதாவது நகமும் சதையும் போல, சோ இந்த மாதிரி எல்லாம் வரும்ல. சோ அதே மாதிரி தாயப்பா பேசும் மகள் அப்படின்னா என்னது? தாயை போன்று பேசுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மறந்தலை தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? சோ புக் பேக்ல இருக்கக்கூடிய எல்லா பிரித்தெழுதுகவும் பார்த்து வச்சுக்கணும். அன்பகத்திலனா அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா. ஆன்சர் அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சேர்த்து எழுதுக. சேர்த்து எழுதுகன்னு பாத்தீங்கன்னா பனை பிளஸ் ஓலை, பனையோலை அப்படின்னு மாறிடும். பனை பிளஸ் ஓலை, பனையோலை. சோ இதெல்லாம் புணர்ச்சி விதிகள் படிச்சீங்கன்னா ஈஸியா அட்டன் பண்ணிடலாம். புணர்ச்சி விதிகள் படிக்கணும், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அனித்து அப்படின்னா எதிர்ச்சொல் கண்டறிக. அனித்து என்பதன் எதிர்ச்சொல் வந்து பாத்தீங்கன்னா தொலைவில். சோ எதிர்ச்சொல். ஓகேங்களா? எதிர்ச்சொல்னா தொலைவில்.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வலுவூர் சொல்லற்ற தொடர் எது? இது வந்து அடிக்கடி ரொம்ப டைம் T N P S C கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வலப்பக்க சுவர் சுவற்றி சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதேன்னு வரும். ஓகேவா? ஆன்சர் வந்து ரெண்டு. ஓகேவா? வலப்பக்க சுவற்றில்னு வராது, சுவரில் எழுதாதேன்னு வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா income tech income tax office. ஓகேங்களா? அந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஸோ புக் பேக்ல வந்து ஒவ்வொரு கலை சொற்கள் கொடுத்துருந்துருப்பாங்க, அந்த கலை சொற்கள்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஸோ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்னா பாத்தீங்கன்னா வருமான வரி அலுவலகம், வருமான வரி அலுவலகம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாழை வாழை வாழை. ஸோ இது மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு என்னது எல்லாமே ஒரே உச்சரிப்பா வரும். அதோட ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருகன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வாழை அப்படிங்கிற பாத்தீங்கன்னா இளம் பெண், வாழைனா மரவகை, வாழை மரம், வாழைனா வாழை மீன் சொல்றோம்ல, சோ அதான். ஓகேங்களா? இளம் பெண், இந்த லை மேலோக்லா கலரா வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது இளம் பெண். ஓகேங்களா? சிறப்புலா வந்துச்சுன்னா உங்களுக்கு வரவகை. ஓகேங்களா? ஆஹ் வாழை இந்த லா வந்துச்சுன்னா உங்களுக்கு மீன் வகை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் பொருளை தருக. ஓகேங்களா? சோ நாட்டுக்கு தேவை அரண், நாட்டுக்கு தேவை அரண். ஓகேங்களா? அரண்னா அந்த கோட்டை அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சோ நாட்டுக்கு தேவை அரண். சோ அரண்னா வந்து பாத்தீங்கன்னா கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? சு சுற்றம் சீர்தூக்கு சி சிந்தனை சா சங்குன்னு வருது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சா வரும், அடுத்து சா, அடுத்து சி, அடுத்து சி, அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா தா வரிசை வரும். அதுல தூ, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சு. ஓகேங்களா? தா தா தி தி தூ தூ சு வரும். ஓகேங்களா? அப்ப சங்கு சாட்டை சிந்தனை சீர் தூக்கு சுற்றம். அடுத்து வினய வி வியநகர் குறைபாட வியநகர் குறைபடா கொல குழுகூடை அடுத்து கொலாக் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இந்த சொற்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கொல கொல குறைபடா குழுகூடை வி விநாயகர். ஓகேவா? சோ இதெல்லாம் செய்யுள்ல வர்ற பாடல் வரிகள். ஓகேங்களா? சோ பாடல் வரிகளை நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது இந்த மாதிரி கஷ்டமானதுக்கெல்லாம் நம்ம ஈஸியா வந்துட்டு சொற்களை வந்து ஒழுங்குபடுத்த முடியும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். சோ இதை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதுனா ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? சோ வாட்ச் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து தைத்திங்கள் என்பது எந்த பெயரை குறிக்கும்? சோ தைத்திங்கள் அப்படிங்கிறதுனால என்னது தை திங்கள் அப்படின்னா திங்கள்னா மாதம் அப்படின்னா என்னது அது ஒரு காலப்பெயர். ஓகேங்களா? தை திங்கள் சோங்கிறது காலப்பெயர் வரும்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. குழிந்தாழ்ந்து. ஓகேவா? அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழித்தாழ்ந்து காணப்பட்டன அப்படிங்கிறது, குழித்தாழ்ந்து அப்படிங்கிறது ஒரு பொருள் பன்மொழி. சோ இலக்கண குறிப்பு புக் பேக்ல இருக்கிறதெல்லாம் படிச்சுக்கணும். ஓல்டு புக்லயும் சரி, நியூ புக்லயும் சரி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சோ மொழி அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா பதம், கிளவின்னு சொல்லுவாங்க. மொழி என்பதன் பொருள் பதம், அதுக்கப்புறம் கிளவி. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை. இதெல்லாமே என்னது? நீர்நிலையை குறிக்கக்கூடிய சொற்கள். உரைக்கிணறு, ஊருணி, அகழி, அணை இதெல்லாமே நீர்நிலையை குறிக்கக்கூடிய சொற்கள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடி பொருள் தரும் பல சொற்கள். சாரி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா அடிவகை. ஓகேங்களா? சோ இது வந்து டென்த்ல டென்த் நியூ புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லெசன் பாடத்துல அடிவகை, அதுக்கப்புறம் வந்துட்டு கிளை வகை, தண்டு வகை, இலை வகை எல்லாமே கொடுத்திருப்பாங்க. சோ அதெல்லாமே ப படுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேக்குறாங்க. சோ அடிவகை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தாழ், தண்டு, கோல். இதான் வந்து பாத்தீங்கன்னா அடிவகை. தாழ், தண்டு, கோல்ங்கிறது தான் அடிவகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திங்கள், சந்திரன். நிலவு அப்படிங்கிறது திங்கள், சந்திரன். சோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. திங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிலவை தான் சொல்லுவோம். சந்திரனே வந்து பாத்தீங்கன்னா நிலவை தான் சொல்லுவோம். அடுத்து இது பாருங்க, இன்னொரு டைம் கேட்டிருக்காங்க கொழுந்து வகை. கொழுந்து வகை இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம அடிவகை பார்த்தோம். ஓகேங்களா? சோ தாழ், தண்டு, கோல்னு சொல்லிட்டு கொழுந்து வகைன்னு பாத்தீங்கன்னா துளிர், தளிர், குருத்து. சோ கோல் வகை ஒரு பொருள் தரும் பலசை. கொழுந்து வகைனா துளிர், தளிர், குருத்து. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டென்த் லெசன்ல இருக்கும், டென்த் ஃபர்ஸ்ட் லெசன்ல. அடுத்து ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா வாடி இருத்தல். சோ மலையை காணாத பயிர் எப்படி இருக்கும்? வாடி போயிருக்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா வா வாடி இருத்தல் அப்படிங்கிறது அதுக்கான ஓமை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா மலைமுகம் காணா பயிர் போல அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. அதாவது வாடி இருத்தல், அதுக்கப்புறம் நீண்ட நாள் மலையை காணாமல் ஏங்குவது. ஓகேங்களா? அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்பேனா என்னது? சோ அக நிலம் எப்படி தோண்ட தோண்ட பொறுத்துக்குதோ அதே மாதிரி நம்மளும் பொறுத்துக்கணும் அப்படிங்கிறதா பாத்தீங்கன்னா இதுல ஓமையா சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு அது அர்த்தம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படிங்கிறது பொறுத்து கொள்ளுதல். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தவறான ஓமை இணையை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? பசுமர தாணி போல அப்படிங்கிறதுனா ஈஸியா பதிதல், கரெக்ட். மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. அடுத்து விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். விழலுக்குன்னா அந்த களை பயிர்கள் இருக்குன்னா அதுக்கு நீர் இறைத்தா அது வந்து பயனற்ற செயல். கீரியும் பாம்பும் போல அப்படிங்கிறது வேற்றுமை வரும், பகை வரும். இங்க ஒற்றுமை கொடுத்துருக்காங்க. இது வந்து பகை. கீரியும் பாம்பும் போல அப்படிங்கிறது பகை, ஒற்றுமை வராது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒப்புரவு. ஆஹ் இது வந்து ஹெட்டிங்ல வந்ததுனால இது வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. செங்கற்பட்டு மருவு பெயரை எழுதுக. செங்கற்பட்டு உடைய மருவு பெயர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செங்கை, செங்கைன்னு வரும். செங்கற்பட்டு மருவு பெயர்கள் நிறைய இருக்கு. ஓகேவா? எயிட்டி பிளஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சோ வந்துட்டு வீடியோ போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சோ செங்கல்பட்டுங்கிறது செங்கை.
தவறான ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தஞ்சாவூர்னா தஞ்சை கரெக்ட், திருநெல்வேலினா நெல்லை கரெக்ட். ஓகேங்களா? மயிலாடுதுறை வந்துட்டு மயிலை வராது. ஓகேங்களா? புதுக்கோட்டை புதுகை, இதுவும் கரெக்ட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாப்பூருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மயிலைன்னு வரும். ஓகேங்களா? ஸோ மயிலாப்பூருக்கு தான் மயிலைன்னு வரும். இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து ம மயிலாடுதுறைனா மயூரம் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? மயிலாப்பூர்னா மயிலை, மயிலாடுதுறைனா வந்துட்டு மயூரம் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இது தவறான ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தவறான ஊர் பெயர்களின் மறுவுவை எழுதுக. ஓகேங்களா? ஸோ அதே தான், அதே கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஊர் பெயர்களின் மறுவுவை பொறுத்துக. ஓகேவா? ஸோ கோயம்புத்தூர்னா கோவை, நாகப்பட்டினம்னா நாகை, புதுச்சேரினா என்னது? புதுச்சேரி அப்படின்னா புதுவை, புதுக்கோட்டைனா புதுக்கை. ஓகேங்களா? புதுச்சேரி என்பது புதுவை. ஓகேங்களா? புதுக்கோட்டைங்கிறது புதுகை. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு ஒன்னு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாலு ரெண்டுன்னு வரும். மூணு ஒன்னு நாலு ரெண்டு answer C. So next one பாத்தீங்கன்னா ஊர் பெயர்களின் மருவுவை அறிந்து பொ பொருந்தாத இணையை காண்க. ஓகேவா? புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை, கும்பகோணம்ங்கிறது குடந்தை, நாகப்பட்டினம்ங்கிற நாகை. இப்பதான் பார்த்தோம். புதுக்கோட்டைனா புதுக்கை வரணும். ஓகேங்களா? இங்க வந்து புதுமைன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. ஆப்ஷன் பி தான் வந்துட்டு தவறு. புதுமைன்னு கொடுத்துருக்காங்க, புதுகைன்னு வரணும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னது? பாரதிதாசன். சோ பாரதிதாசனும் சிலபஸ்ல இருக்காங்க. பாரதிதாசனை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கணும். பொறு பொது இவர் நிறைய கூற்று சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை அப்படின்னு திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து பாத்தீங்கன்னா திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மருவு. சோ திண்ணையூர். திருநின்றவூர்னா பாத்தீங்கன்னா திண்ணையூர்னு சொல்லுவாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பெண் எழில் வேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் அப்படிங்கிறது சரிப்படாது அப்படின்னு பா பாடினவர் பாரதிதாசன். ஓகேங்களா? சோ பாரதிதாசன் சிலபஸ்ல இருக்காரு. ஓகேங்களா? சோ இவருடைய கூற்றெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொருந்தாத விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப் இரண்டடிகள் அப்படின்னு சொல்லிட்டு யார் கூறினான்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சூரிய ஒளி பெற முடியாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாதுன்னு சொன்னவர் பாரதிதாசன். சோ அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? சோ இது வந்து எல்லாமே வந்துட்டு previous year questions. So next வீடியோல இன்னொரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸோட பார்க்கலாம். Thank you friends.